கிட்ட வாங்கின மாடு பரவாயில்லன்னு அவங்களும் வளர்ச்சி அடையணும், அவங்களால நாங்களும் வளர்ச்சி அடையணும். இவங்க நாலு பேர் சொல்லி பரவாயில்லன்னா அவங்க இன்னும் நாலு பேர் வந்து வாங்கினோம் எங்கள்கிட்ட. அவங்களோட திருப்தி எங்களுக்கு திருப்தி.
நாங்கள் ஏற்கனவே ரெண்டு மாடு வாங்கியிருக்கோங்க. இது மூணாவது மாடு. பரவாயில்ல, மாடு ரேட்லாம் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குது. ரேட்லாம் கச்சிதமாக.
எந்த வியாபாரியும் விலை சொல்லி தமிழ்நாட்டில் எங்கேயும் விலை சொல்லி போட மாட்டாங்கண்ணா. நம்ம விலை சொல்லி போடுறோம்னா நம்ம வாங்கினது வண்டி செலவு போக நமக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபம் இருந்தால் அதிகபட்சமாக ரெண்டாயிரம் லாபம் இருந்தால் போதும். அனைத்து விவசாயம் சொந்தங்களும் வணக்கங்கண்ணா. நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாவக்குறிச்சி கிராமத்தில் நம்ம இடம். அம்மன் கல்யாண மண்டபத்து பக்கத்தில் தான் நம்ம இடம். ஃபார்ம் பேர் மணி டைரி ஃபார்ம். மா வாரந்தோறும் நம்ம இடத்துல வந்து முப்பது முப்பத்தஞ்சு மாடு வருதுங்கன்னா காம்புக்கு உதைக்கிறதுக்கு பூ தள்ளுறதுக்கு கேரண்டி கொடுக்குறோம். ஆனால் நம்மள்ட்ட வந்து வீட்டு தேவைக்கு லோ பட்ஜெட்லேயும் மாடு இருக்குதுங்கண்ணா. நேரம் பத்து பன்னெண்டு வர மாதிரி பண்ணை யூஸுக்கும் இருக்குதுங்கண்ணா. தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து மாடுகள் வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறது, வண்டி வசதி பண்ணி கொடுக்குறது எல்லாமே நம்ம இடத்துல இருந்து பண்ணி கொடுக்கலாம். அவங்க உழைச்சி கொடுக்குற பணம் நமக்கு வீண் போகாத அளவுக்கு நல்ல பொருளை தரமான பொருளை அவங்களுக்கு கொடுக்கும். லைஃப் லாங் நம்மளை நினச்சி பார்க்குற மாதிரி பண்ணிக்கிட்டு எல்லா வகையான மாடு இருக்குது. Jersey, Jersey cross, H F, H F cross, Sindhu, Sindhu cross, எல்லா மாடும் எல்லா வகையான மாடுகளும் இருக்குதுண்ணா. காலையில் நம்மள்ட்ட ஒரு இருபது மாடு இருந்ததுன்னா ஒரு ஏழு எட்டு மாடு sales ஆயிடுச்சுன்னா ஒரு பத்து பன்னெண்டு மாடு இப்போ இருக்குதுண்ணா ஸ்டாக். ஒவ்வொரு மாடை பார்க்கலாங்கண்ணா. ஆனால் அது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா. இது ஜெர்சி கிராஸ்னா நல்லா பெரும் பெரும் கூட்டான மாடுங்கண்ணா. நல்லா பெரிய மாடுங்கண்ணா. தலைச்சனிக்கே ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கரை வந்துன்னா ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. பதினேழு பதினெட்டு நம்ம கேரண்டி கொடுத்துடலாங்கண்ணா. ஆறு பல்லுங்கண்ணா. நல்லா கிராஸ் பீடாக நல்லா மாடுண்ணா. நல்லா உடம்புங்கண்ணா, நல்லா மடிகள், நல்ல நல்ல பைகளுங்கண்ணா. பால் ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா. தலைச்சனிக்கு பதினெட்டு பத்தொம்பது லிட்டர் வந்தது நாங்கள். இந்த கணக்கு இருபது லிட்டர் சாதாரணமாக வரும். நம்ம பதினேழு பதினெட்டு கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. காலையில் ஒம்பது, சாயந்தரம் எட்டு கேரண்டியாக வரும்ண்ணா. அது கீழே வராது. அது கண்ணு போட்டால் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். இல்லை இல்லை நம்மள்ட்ட சொன்னால் சொன்ன மாதிரி தான் இருக்கும். சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றும் இல்லைண்ணா. கரெக்டாக வீடியோவிலே பார்த்து மாடு வாங்கினாலும் நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் மக்கள் நம்புவாங்க. இன்னையோட நம்ம வியாபாரம் முடியறதில்ல. நம்ம இன்னும் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு நம்ம தொழில் பண்ணணும். அதனால் வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருந்தால் தான் மக்கள் நம்மளை நம்புவாங்க. ஏன்னா இப்போ போட்டிகள் அதிகமாக இருக்குது, வியாபாரி அதிகமாகிட்டாங்க. அதனால் நம்ம பொய் சொல்கிறோம், நம்ம தெளிவாக சொல்லி ச லாபம் ஒரு ஐநூறாயிரம் நம்ம மெனக்கிற கூலி கிடைச்சா போதும். பெருசாக நமக்கு தேவையில்லை. மக்கள் நலனுக்காக தான் நான் வியாபாரமே. இது எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா. சொல்கிற வேலை முன்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா. பையன் நல்லா ரெ ரெட்டை முதுகுங்கண்ணா, சுழி நடுமுது சுழி, நல்லா தாரை நல்ல மடிகள். இன்னும் பத்து நாள் ஆகும்னா இன்னும் மடி வரும் ஃபுல்லாக. மடியில் நிறம் தர எந்த மாடு இருந்தோ கறவை நல்லா பத்து பத்து ஈஸியாக அதெல்லாம் வரும்ண்ணா. நம்ம வந்து ரெண்டு லிட்டர் கம்மியாக தான் சொல்கிறோம். காம்பும் பேசுறது கை கற வரைக்கும் நல்லாயிருக்கும், மிஷினுக்கு நல்லா பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும். ஆ நல்லா காம்பு அரை அடிக்கு அரை அடி கேப்னா இன்னும் மடி வரும். ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் மடி வந்துருக்குது இது.
சுவாமி அப்பா வடகரானே, நல்லா பால் வரணும். அண்ணன் இன்னும் பத்து மாடு வாங்கி பாலாக பெறணும், நல்லா இருக்கணும் கண்ணு.
இந்த சாமி. ஆ அப்படியே அப்படி ஓட்டுக்க ஓடு சாமி, பார்த்து பிடிங்கண்ணா.
நாங்கள் ஏற்கனவே ரெண்டு மாடு வாங்கியிருக்கோங்க. இது மூணாவது மாடு. பரவாயில்ல, மாடு ரேட்லாம் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குது. ரேட்லாம் கச்சிதமாக. வெளியில் அங்கே போனால் அவங்க சொல்கிற ரேட்டு தாங்க. இங்கே நாம் அனுசரித்து வாங்கலாம்.
ஆனால் ஒரு சிவாஜி வச்சோம்னா இது ரெண்டாவது கண்ணா பெருங்கூட்டான மாடுனா எங்கேயுமே இந்த இவ்வளோ மா இத்தனை மாடு எந்த எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்
நம்மள்ட்ட தான் ஃபர்ஸ்ட் முறையாக மாடு பெரிய மாடா சிவாஜி.
ம் இல்லை உங்கள் வளர்த்திக்கு இருக்க.
ஆமாம், என்னை விட பெருசுண்ணா பாருங்க, என்னை விட பெருசு நம்ம மாடு.
ம்
அப்படியே மாடு நம்ம தங்க மாதிரி கோணமணும் தேய்ச்சி கொடுத்தாலும் இதுலாம் மாடு சிவாஜி வச்ச சுழி சுத்தம், மாட்டில் எந்த தப்பும் இல்லைங்கண்ணா.
ம்
ஒரு முப்பது லிட்டர் கறக்கணும்.
ம்
ரெண்டாவது கண்ணில் எனக்கு வந்து சிவாஜி ஹெச்எப்ல வேணும்னா இது சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ம்
ஒன்றரை ஒன்றே முக்கால் ரெண்டு ரூபா கூட சொல்லுவாங்கண்ணா விலை. நம்ம அவ்வளோ சொல்லலாம், ஒரு ரூபாய்க்குள்ளேயே பண்ணிக்கலாம் அந்த மாடு.
சரி. அப்படியா?
ஆ ரொம்ப விலை ஆஃபர் விலை மாதிரி இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
ம்
இன்னும் முப்பத்தஞ்சு நாள் டைம் இருக்குதுன்னா அதனால ஒரு பத்து பதினஞ்சாயிரம் நம்ம குறைச்சி கொடுக்கலாம் அந்த மாட்டை.
ம்
நல்லா மேய்ச்சல் மாடு தான் பெருசு, மேய்ச்சல் முறைக்கும் எல்லாத்துக்கும் பாரு நல்லா தீன் தப்பு திங்கிறத மண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு போட்டோம்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆகும்னா.
ம் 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 கண்ணு போடுறதுக்கு.
ஆமாம், கண்ணு போடும் போதெல்லாம் இதோட விலை வந்து ஒன்றரை ஒன்றே முக்கால் விற்கணும்.
ம் பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கொடுப்பீங்க வாங்குறவங்களுக்கு?
பால் ஒரு முப்பது லிட்டர் வரும்னா இருபத்தேழு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்.
ம்
காட்டுக்காரங்க காலைல பதினஞ்சு சாயந்தரம் பதிமூணு, இப்போ இருபத்தெட்டு லிட்டர் சொன்னாங்கன்னா நம்ம இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்.
சரி
மாடு முப்பது லிட்டரு அந்த கண்ணுக்கு வரும்னா இது நல்லா நரம்பு தர நெஞ்சாங்குளம் வரும் நரம்பு தர பாருண்ணா.
சரிண்ணா. அந்த
எதை சொல்லுதா ரெண்டு இன்ச்சு பைப் அளவுக்கு ஒரு நல்ல தாரை.
ம் ம்
இன்னும் மடி வர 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 இன்னும் தாரை பெருக்கும்னா பாரு மடி புது மடி இப்போ வந்து தோல் மடி விடுதுங்கண்ணா.
ம்
இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு நாள் டைம் சொல்லியிருக்காங்கண்ணா.
ம் ம்
ஆ இப்போ ஒன்பதாம் மாதம் ஸ்டார்டிங்னா ஒம்பது மாதம் முடிஞ்சு பத்து நாள் ஆனால் தான் கண் இறங்க மாடு. நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்லா ரெட்டை முதுகு. சுழிலாம் பார்க்கணும், நம்ம அண்ணாந்து தானே எட்டி தான் பார்க்கணும்.
ம்
ஆ சுழியெல்லாம் நம்ம நின்றுட்டுலாம் பார்க்க முடியாது மாடு. மாடு அந்த அளவுக்கு பெருசுங்கண்ணா. சந்தைக்கு போட்டும் நாலு வியாபாரிகிட்ட போய் பார்க்கட்டுங்கண்ணா.
ம்
போய் பார்த்துட்டு விலையை விசாரிச்சுட்டு அனு பார்த்துட்டு வரட்டுங்கண்ணா. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு நம்ம இடத்துல இருந்து பார்க்கட்டும். அதை விட பெட்டராக விலை குறைச்சி தர மாதிரி இருந்தால் நம்மள்ட்ட பண்ணிட்டு போகட்டும். வாங்குறவங்களும் வளர்ச்சி அடையணும், அதே மாதிரி நம்ம கொடுக்குறவங்களும் நம்மளும் பரவாயில்லன்னு கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஸோ வீடியோ பார்த்துட்டு டேரெக்டாக இங்கே வந்து பார்த்தோம்.
ம்
பார்க்கும்போது மாடுலாம் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஸோ விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இங்கே வந்து மாடு பார்த்துட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்து
ம் எத்தனை மாடு வாங்கலாம்னு இன்னைக்கு பிளான்?
ஒரு ரெண்டு மாடு வாங்கிட்டு போயிடலாம்.
ம் விலையெல்லாம் எப்படி சந்தையை விட இங்கே எப்படி இருக்கு?
சந்தையை விட பரவாயில்ல சார், ஏதோ பெட்டராக தான் இருக்குது.
ம்
ஸோ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து வாங்கிட்டு போகலான்னு ஒரு.
ஆனால் இது ஒரு தலச கண்ணுங்கண்ணா, நல்லா கிடையாதுங்கண்ணா. இது ஆறு பல்லு நான் ஃபஸ்ட்டு கண்ணுங்கண்ணா. இது கரவத்திறன் வந்து ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் தலசனிக்கே வருங்கண்ணா. நல்லா ஜாதி சிந்து கிராஸ் நல்லா ஜாதி மாடுங்கண்ணா. நல்லா ஜெர்சி இதெல்லாம் நல்லா ஆ நல்லா கறக்க நல்லா ரெட்டை முதுகுண்ணா.
பார்க்குறதுக்கே நல்லா
இது சுழி ந நடுமுது சுழி நல்லா வாழாங்கட்டக்கெல்லாம் அந்த வால் பகுதி நல்லா தூக்கலாம் இருந்தால் நல்லா கரை வருங்க. நல்லா புறமடி பாருங்க, நல்ல மாடு. இன்னும் இருபது நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட.
கண்ணு போடுறது.
ஆமாம், ஒம்பது எட்டு தலைச்சனிக்கே பால் வரும். பதினஞ்சு லிட்டர் கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அந்த மாடு. நம்ம கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். பால் எல்லாம் மாற்றிக்கலாம், வச்சு மாற்ற மாட்டேன். இந்த மாடு வந்து பதினேழு லிட்டர் வருங்கன்னா நம்ம பதினஞ்சு தான் கேரண்டி சொல்கிறோம். பதினேழு பதினெட்டே வரும், நம்ம அவ்வளோ சொல்லணும். கேரண்டி சொல்கிறதுனால பதினஞ்சு லிட்டர் கேரண்டி சொல்லி இந்த மாடு கொடுக்கணும். ஆறு பல்லு தலைச்சங்கன்று, ஆறு பல்லு தான் ஃபஸ்ட்டு கன்று. நல்லா ரெட்டை பையனா நல்லா ரெட்டை பைய கீழேருந்து பாரு, முட்டிக்காலில் பாரு, முட்டிக்காலில் இருந்து மேலே வரலும் நல்லா அரை வரலும் மேலே மடி எடுக்கணும். இன்னும் மடி அதிகமாக வரும்போது இங்கே இது வரலும் மடி வரும். முட்டிக்காலுக்கு மேலே தான் என்றைக்குமே மடி இருக்கணும்னா, கீழே முட்டிக்காலுக்கு கீழே இருந்தால் தொங்கு மடி மாதிரி நம்ம கறக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி தான் மடி பார்த்து மாடு வாங்கணும். முட்டிக்காலுக்கு மேலே தான் என்றைக்குமே மடி இருக்கணும்.
இருக்கணும்.
ஆமாம், முட்டிக்காலுக்கு கீழே இருந்தால் தொங்கு மடிமாங்க, நுர மடி மாதிரி. அது பால் கறக்கிறதுக்கும் சரி இருக்காது, பேசினாலும் ரைட்டு வராது. இது நல்லா ரெட்டை போய் நல்லா இருக்குங்க. இது இது இன்னும் இருபது நாள் கண்ணு போடாகும், நடக்க முடியாத இப்போ மடி வருங்க.
நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா?
இவர்கிட்ட ரெண்டு மாடு வாங்கியிருக்கிறேன். ஆ வாங்கியிருக்கிறேன்.
சரி, எப்படி இருக்காது?
ஆ பரவாயில்ல, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
ம். விலை விலையெல்லாம் எப்படி இருக்குது?
வில பரவாயில்லைங்க.
பரவாயில்லன்னு சொல்கிற விலையோடு குறைக்க முடியுதா?
ஆ குறச்சி கொடுத்துர்றாரு.
ம்.
மூணாவது டைம்.
மூணு மூணு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆஹான் ரெண்டு நான் ஒன்று வாங்கிட்டு போனேன், பக்கத்து வீட்டில் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
சரி, Right right.
இந்த மாடு பார்க்க வந்திருக்கிறேன்.
மூணாவது
ஒரிஜினல் ஹெச்எப்னா இது மூணு மூணு ரொம்ப ரேரான பீஸ்ண்ணா. இதெல்லாம் மூணு கலர் மாடுங்கண்ணா.
ம்.
ஆறு பல்லு ரெண்டாவதுங்கண்ணா. நல்லா ஆஸ் ஏன்னா மூணு கலர் என்னன்னா வந்து செவிலு, செம்புத்து, கருப்பு, மூணு கலர்.
மூணு கலர்னா மூணு கலர்னா ம்.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடுங்கண்ணா இது.
ம். சரி.
ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
ஆ.
நல்ல பைக்கு, நல்லா பெருமடிண்ணா, நல்ல ம அதே மாதிரி காம்பு நல்லா நல்லா ஒரு ரெண்டு அடி நீளம்ண்ணா.
ம் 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 ம்
காம்புலாம் மிஷினுக்கும் தேவைப்படும், இதுக்கும் தேவைப்படும். நல்ல காம்பு பாருங்க, நல்லா நீளம். நாலு காம்பு பாருங்க, எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க.
ம் ம்.
அதே மாதிரி நல்லா மடி தார, இன்னும் மடி வரும்னா மடியில்.
நல்ல காம்பு இடைவெளி மிஷினுக்கும் கைக்கும் போட்டுக்கலாண்ணே.
ஆ ஆ ஆமாண்ணா, மிஷினுக்கும் போடலாம், கைக்கும் போடலாம், நல்லா இருக்கும். மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கைக்கு நல்லா. பீஸ்னா ஒரு பீருக்கு ஐம்பது மில்லி நூறு மில்லி வரும். அது மாதிரினா ம்
ம். இந்த மடி நரம்பை பற்றி சொல்லிடுங்க.
நல்லா மடித்தார பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா கை சோறு தாரனா. அதே மாதிரி மடியிலையும் பாருங்க, அந்த நல்லா நிறம் கூடி மடியிலையும் ஓடுங்கண்ணா.
ம்
நல்லா மடியிலையும் நிறம் கூடி ஓடுனா நல்லா கரை வரும்ண்ணா.
ம்
இதெல்லாம் ஈஸியாக பன்னெண்டு பதிமூணு வந்த மாடுண்ணா. இருபத்தஞ்சு லிட்டர் வந்த மாடு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
மாடு நல்லா நீளம். நம்ம மாடு நான் இந்தாண்ட மாடு ஹைட்டில் தெரியவே இல்லை பாருங்க.
ம்.
மாடு நான் அந்தாண்ட இருக்கேன், மாடு அந்த நீங்கள் அந்தாண்ட பார்க்குறீங்க, ஹைட் அந்த அளவுக்கு மாடு என்னோட மாடு உயரங்கண்ணா. பாருங்கண்ணா, இல்லை ஜே இன்னும் ஒரு பத்து நாளில் போட்டுறேன், டென் டேஸில் போட்டுறேன் இது உறுதியாக.
கண்ணு கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள்ண்ணா இருக்கு? ம்.
இன்னும் மடி ஃபுல்லாக வருங்கண்ணா.
பால். ம்.
இன்னும் பாதி மடி தான் வச்சிருக்குது.
சரி. ம்.
இன்னும் மடி ஃபுல்லாக வருங்கண்ணா நல்லா. அதெல்லாம் வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தாங்கண்ணா. நம்ம லோக்கல்லே பார்த்து வாங்குறதுனால சந்தையில் மாடு மூச்சு வாங்கினா இது நம்ம லோக்கல்லே பார்த்து வாங்குறதுனால வெயில் மழைக்கு எல்லாம் இது நல்லா பழகணும் மாடுண்ணா.
ம். ம்.
ஒன்றும் தப்பு இல்லை. பண்ணை யூஸுக்கும் தேவைப்படும், வீட்டு யூஸுக்கும் வச்சுக்கலாம். ஒரு மரத்தை ஒரு சின்னதாக ஒரு வேப்ப மரம் தான் அதில் கட்டி போட்டால் கூட நம்ம வளர்த்துக்கலாம். மூச்சு கீச்சு எதுவும் எடுக்காதுங்கண்ணா, நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம இப்போ வெயில் தான் எல்லாம் கட்டி போடுவோம். எந்த மாடும் ஒரு மாடு கூட நம்மள்ட்ட மூச்சு வாங்காதுண்ணா. நம்ம பார்த்து செக் பண்ணி தான் வாங்குறோம் எல்லாத்துக்கிட்டையும். எந்த வியாபாரியும் விலை சொல்லி தமிழ்நாட்டில் எங்கேயும் விலை சொல்லி போட மாட்டாங்கண்ணா.
ம்.
நம்ம விலை சொல்லி போடுறோம்னா நம்ம வாங்கினதுக்கு வண்டி செலவு போக நமக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபம் இருந்தால் அதிகபட்சமாக ரெண்டாயிரம் லாபம் இருந்தால் போதுங்கண்ணா. வாங்க மாடு விற்கிறவங்களுக்கும் பார்த்தா விலைவாசி தெரியும், வாங்குறவங்களுக்கும் விலைவாசி தெரியும். இந்த விலை தான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வருவாங்க. மற்ற இடத்துல மாட்டு பார்க்கும் போதும் அந்த விலைக்கு இந்த தம்பி சொல்கிற விலை பரவாயில்லன்னு அவங்க வந்து பார்ப்பாங்க. நம்ம வந்து மடியில் காணால வழியில் பயம் இல்லைங்கிற மாதிரி விலை சொல்லி இந்த விலை தான் உறுதியாக சொல்லிட்டு போடுறோம். சொல்கிற விலையும் வந்து நிரந்தரம் இல்லை. ஆயிரம் நூறு நேரில் வந்து அனுசரித்து பேசுனாங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் குறைச்சி பண்ணி தரலாம்.
வாங்கியிருக்கீங்களா?
ஏற்கனவே ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
இங்கேயே வாங்கியிருக்கீங்களா?
இங்கே தான் வாங்கியிருக்கோம். நல்லா பால் வருது, மாடு நிற்கிது உதைக்காத, நல்லா இருக்குது.
சரி. ஆ. இல்லை, மற்ற இடத்துல வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் எனக்கா இருக்கா?
நிறைய வித்தியாசம் இருக்குது.
என்ன வித்தியாசம் சார்?
ஆமாம், விலை வித்தியாசம். இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சாறு மாடு பிடிச்சிட்டேன். ஆனால் இதுமாரி.
சரி.
நல்லா ஜெர்சிண்ணா, இது ஒரிஜினல் ஜெர்சி. நல்லா கொஞ்சம் கிராஸ் பீரியட்ண்ணா, ஒரு பத்து பர்சன்ட் கிராஸ் பீரியட். நல்லா சுத்த செவல்ண்ணா, ரத்த செவல், நல்லா எஸ்என்எஃப் ஃபேட்டு கீட்டு எல்லாம் நிறையுமே நீட்டாக வருங்கண்ணா. இது வந்து மூணாவது கண்ணுங்கண்ணா போட்டால். இது ரெண்டாவது கண்ணு கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நம்ம அது போய் சொல்கிற வேலை வேணாம். இது மூ கண்ணு போட்டால் டெலிவரி ஆனால் மூணாவது கண்ணுங்கண்ணா. இது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை சொன்னாங்கண்ணா. பாருங்க, நல்லா மடிக்கல் காம்பு பாருங்க. அதாவது அங்கேருந்து ஒரு முளை மாட்டி முன்னால் பாருங்க, தாரை பாருங்க, நல்லா பைப் மாதிரி தாரை. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் விவசாயி சொன்னாங்க நம்ம வாங்கின இடத்துல. இருபது லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அந்த மாடு. நல்லா பை கழுங்கண்ணா. இது ஒரு பேப்பர் மாதிரி இந்த மடி முழு மடியும் வச்சு தான் கண்ணு இறங்கணும். இருபது லிட்டர் சாதாரணமாக வரணும். ஒரு பண்ணை யூஸுக்கு நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பண்ணையாளர்லாம் வாங்கினாங்கன்னா நல்ல மாடுண்ணா இது. நல்லா குணமனத்தின் நல்ல குணமனம். சுழியும் அதே மாதிரியே நடுமுது ஒரு சுழி, நெத்தியில் ஒரு சுழிங்கண்ணா.
இதெல்லாம் என்ன விலை? நிறைய வியாபாரிகள் விலை சொல்ல மாட்டாங்க, நீங்க சொல்லுவீங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்க. விலை விலை கண்டிப்பாக சொல்லுங்கண்ணா. விலை இது எண்பத்தோரு ரூபா சொல்லுங்கண்ணா. முன்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா.
சொல்ற விலை சொல்ற விலை எண்பத்தி ஒன்று.
எண்பத்தி ஒன்று முன்ன பண்ண அனுசரித்து ஆயிரம் குறைச்சி பண்ணிக்கலாங்கண்ணா. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை வீடியோ அனுப்பிவிட்டு எடுத்துக்கிறனாலும் விலை குறைச்சி பண்ணிக்கலாம்ண்ணா. சொல்கிற விலையே ஃபிக்ஸ்டு இல்லை. அவங்களுக்கு மனசு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ பார்க்குறவங்க இந்த மாடு தான் வேணும்னு ஸ்க்ரீன் எடுத்து அனுப்பிவிட்டு இந்த மாடு என்ன விலைன்னா ஆ பிடிச்சிருக்குது இந்த மாடு சொல்லுங்கண்ணா சொல்லி ஒரு அமௌண்ட் இன்சியல் அமௌண்ட் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா போட்டு விட்டா இது பண்ணிவிட்டு மாடு டெலிவரி பண்ணிவிட்டு மீதி மாட்டை செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க அமௌண்ட் கொடுத்து விட்டா போதும்.
பிடிச்சிருக்கு அப்படின்னா.
ஆ வண்டியில்
போன வாரம் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் அனுப்புனீங்கண்ணே?
போன வாரம் பொள்ளாச்சி ரெண்டு மூணு மாடு போச்சுன்னா, பாண்டிச்சேரிக்கு ரெண்டு மாடு போச்சு, அங்கே திண்டிவனம் ரெண்டு மூணு மாடு போச்சு.
சரி.
இப்போ இங்கே லோக்கல் ஒரு அஞ்சு மாடு விற்றுது. அப்புறம் அந்தாண்ட அகர கோட்டாலாம் கள்ளக்குறிச்சி அங்கே ஒரு நாலு மாடு போச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி மாடு போன வாரம் sales ஆச்சுன்னா. நான் இது ஒரு ஆல் பிளாக்ண்ணா, நல்லா பெருங்குட்டான மாடு ஆஸ்கும்னா ரெண்டாவது கண்ணுங்கண்ணா.
ம். இது என்ன ஹெச்எப்ல வருமா?
ஆ ஹெச்எப் பியூர் ஹெச்எப்பில் தானே வருது.
ஹெச்எப்ல இந்த மாதிரி பிளாக் வருமா?
பிளாக் ஆல் பிளாக் வரும்ண்ணா. நல்லா கறக்குண்ணா. இதெல்லாம் இருபத்தஞ்சி லிட்டர் கறந்த மாடுங்கண்ணா. இதெல்லாம் நல்லா பிளாக்ண்ணா.
ம்
இந்த காரையில் கார காலத்தில் க இருந்ததுனால கொஞ்சம் மாடு பெருமாடுனால கொஞ்சம் கண்டா கற்று கொச்சமாக இருக்குண்ணா, வேறு ஒன்றும் இல்லை.
ம்
ம் சிமெண்ட் கால தாரையிலே இருந்ததுன்னா அதெல்லாம் குழம்பு தெரிஞ்ச மாதிரி லேசாக இருக்குண்ணா.
ம் ம்
நல்லா மடிக்கலாம் வந்து நல்லா பைக்கலுங்கண்ணா. க நல்லா கருங்காம்பளம் அமைஞ்சிருந்தோம், கருப்பிள்ளையில் நல்லா கருங்காம்பளம் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
நல்லா தாரெல்லாம் நல்லா பெருந்தாரணம், பெருந்தாரம் நல்லா குணமும் நல்ல குணமும்.
ம். இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறீங்க?
பால்லாம் ஒரு இருபத்தஞ்சி லிட்டர்னா இருபது லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம், அதிகம் சொல்ல வேணாம்.
கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள்ல இருக்கும்?
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுங்கண்ணா. இதனால கொம்பு நல்லா ந- நண்டு கொடுக்கும்போது நல்லா ஆஸ் கொம்புல அமைஞ்சிருக்குதுண்ணா.
சரி.
நல்ல குணமனம் மாடு. மாடு தான் பெருசாக ஆல் பிளாக்ல நல்லா கறக்கும்னா குணமனம் குழந்த மாதிரிண்ணா. நம்ம ரெண்டு பக்கம் கூட உட்காந்து கறந்துக்கலாம்ண்ணா.
ம்
நல்லா கரை வரும் ஆல் பிளாக் மாடு நல்லா ஜெய பெரிய மாடுண்ணா. ஆனாப்பா ஆ பா பண்ணை யூஸுக்கு அருமையாக இருக்குங்கண்ணா.
ம். நல்ல பண்ணைக்கு போட்டால் ஜம்முன்னு இருக்கும். ம்.
பண்ணைக்காரங்க வாங்கிட்டாங்கன்னா பத்து கண்ணுக்கு அவங்க மாடு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மாடு.
இல்லை இந்த மாதிரி பெரிய சைஸு ஹெச்எப் மாடெல்லாம் இலைக்கும்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் எப்படி இருக்குது?
இதெல்லாம் வெயில் மழைக்கு தாங்கன்னா இதெல்லாம் இளைக்காதுங்கண்ணா. நம்ம இடம் விட்டு மணி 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 இப்போ பன்னெண்டு மணி பன்னெண்டு ஆகுதுங்கண்ணா.
ஆமாம், இப்போவுமே மணி பன்னெண்டு என்ன? ஆ
வெயிலில் தான் இருக்குது. ஏதாவது நான் ஏதாவது மூச்சு எடுக்குதுங்களா பாரு.
ஆ
ஆனால் நம்ம வாங்குற கஸ்டமருக்கு நம்ம வாங்குற இடத்துலயே ரெண்டு மூணு நாள் நல்லா செக் பண்ணி பார்த்து வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் தாங்குதா நல்லா சாப்பிடுதான்னு செக் பண்ணி பார்த்து வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் ரெண்டு நாளைக்கு வச்சிருந்து பார்த்துட்டா நல்லா தொட்டி குடிக்குதா, நல்லா சாப்பிடுதா, குணமனமாக நல்லா இருக்குதா, நல்லா படுக்குதா, எந்திரிக்குதா, எந்த தொந்தரவும் இல்லை, பொட்டசனம் பிடிக்கிறாங்களா.
ம்
ஒரு ஒரு வீட்டில் பொட்டசனம் தான் பிடிப்பாங்க, ஜென்ஸ் வந்து வெளியில் இருப்பாங்க, வெளிநாட்டில் கூட போட சொன்னா பால் பீசணும் பிடிக்கணும்.
ம்
ஒரு சில மாடு தலை கூட ஆட்டும். அது மாதிரி இருக்குதான்னு நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்து உடனே கொடுக்க மாட்டோம். ரெண்டு நாள் வச்சிருந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் மாடு விவசாய வர விவசாயி கொடுப்போம். அவங்க வாங்கிட்டு போய் திருப்தின்னு சொன்னால் தான் எங்களுக்கு சந்தோஷம்.
ம்
அப்போ தான் பின்னி நாலு பேர் வருவாங்க, வியாபாரம் நிலச்சி கரெக்டாக கடைசி வரையும் நம்ம பண்ண முடியும், நிரந்தரமாக இருக்கும். அவங்க சந்தோஷம் தான் எங்களுக்கு மன நிறைவு.
ம்.
வாங்கிட்டு போய் பால் பரவாயில்ல, உன்கிட்ட வாங்கிட்டு போன மாடு பரவாயில்லன்னு சொன்னால் தான், ஒரு மாடு வாங்கிட்டு போய் பரவாயில்லன்னு சொன்னால் தான் எங்களுக்கு சந்தோஷமா, நம்ம கொடுத்த பொருள் நல்லா இருக்குது, அவங்க கொடுத்த பணத்துக்கு கஷ்டப்பட்டு தான் அவங்களும் பணம் நூறுரூவா சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டம்னு தெரியும், அவங்களும் கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கொடுத்த பணத்துக்கு நம்ம கொடுத்த மாடு பரவாயில்ல ஓகே நல்லா இருக்குதுன்னு சொன்னால் தான் நமக்கு மன நிறைவே நல்லா.
ஆனால் இந்த வாரம் வியாபாரங்கள்லாம் எப்படிண்ணா இருக்கு?
இந்த இந்த வாரம் வியாபாரம் நல்லா சிறப்பாக நல்லா இருக்குது. நல்ல மாடு நல்ல மாடாக இருக்குது. எல்லாருமே வந்து காலையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க, வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு அஞ்சாறு மாடு வாங்கி ஏற்றிட்டு போயிட்டாங்கன்னா இப்போ எல்லா மாடும் விலை கேட்டுட்டு தான் இருக்காங்க.
சரி. ம்.
சாயந்தரத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருங்கண்ணா.
ஓ, அவங்களாம் விலை தான் கேட்டுட்டு இருக்காங்களா?
எல்லாமே விலை கேட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு மாடு கொடுத்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
சரி சரி. ஆ
இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆ நல்ல வீட்டு தேவைக்கு அருமையாக இருக்குமே.
வீட்டு தேவைக்கு யூஸுக்கு நல்லா இருக்குமா. ரெண்டு பல்லு தலைச்சங்கண்ணுங்கண்ணா.
ம் ம்.
இது கண்ணு போட்டுருச்சிங்கண்ணா. ஆ காலக்கண்ணு காலக்கண்ணு போட்டுருச்சிங்கண்ணா.
கண்ணு போட்டா என்ன கண்ணு போட்டிருக்கு?
ரெண்டு நேரம் கறந்து பத்து ரூபா வாங்கிட்டு ஒரு பத்து லிட்ரு இப்போ பிக்கு வருதுண்ணா.
ம் ம்
ஒரு பன்னெண்டு லிட்டர் வரலாம்.
ம்
ரெண்டு நேரம் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரலாம்.
ம் ம்.
இப்போ ரெண்டு நேரம் ஒரு பத்து லிட்டர் வருதுண்ணா. இது குணம்லாம் நல்லா இருக்குங்கண்ணா.
குணம்லாம் எப்படிண்ணே இருக்கு?
இல்லை கண்ணுட்டியே தேவை நம்ம கண்ணுட்டியே தே இல்லாத கூட இன்னும் பக்கத்துலேயே கண்ணுட்டி இல்லை.
ம் ம். கண்ணுக்குட்டியே பக்கத்தில் இல்லாமல் கறந்துடலாம்.
ஆனால் நம்ம குணம்னா இன்னொரு பத்து நாள் போனால் அந்த காலை கண்ணு விட்டிங்கனால வித்துட்டு கூட நம்ம பால் பேசிக்கலாம், கை பாலை கூட நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு வராது.
ஆ ஆ. ம்.
இன்னும் கொஞ்சம் சூழ் வைக்க இருக்குதுன்னா கண்ணு போட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு.
சரி.
போன வாரம் வியாழக்கிழமை தானே போட்டு இது போன இது சூழ் வைக்கிறதுனா இன்னும் இந்த சூழ் வைக்கும் குறைஞ்சாதான் பால் ஏறும் மாடு.
ம் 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 ம்.
நம்ம தீனி அதிகம் கொடுக்கணும், வெறும் தீவனம் தான் நம்ம போடுறோம்.
ஓஹோ.
அதனால் அதிகம் போட்டால் சேரம் குளம் இருக்குது. இன்னொரு பத்து நாள் போனால் தான் நம்ம அதிக தீனி போட முடியுது.
ம் ம்
போட்டால் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரும்னா மேலேயும் வரும். நம்ம ஒரு பன்னெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் இது.
ம். பன்னெண்டு.
ஆ பன்னெண்டு. இப்போ வரது ஒரு பத்து லிட்டர் வருது.
சரி சரி.
பத்து லிட்டர் ஒம்பது லிட்டர் ரெண்டு நேரமும் வருதுங்கண்ணா. லேடிஸ் கறக்கிறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ம் ம்
நல்லா குணமாக நாலு காம்பு நல்லா நீளமாக இருக்குதுன்னா பேச பிடிக்கும், கைக்கு வாட்டமாக இருக்கும், மிஷினுக்கு நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
ம்
இதெல்லாம் என்ன விலைன்னா இருக்கும் ஆவரேஜ்?
ஏண்ணா இது ஒரு ஐம்பத்தி மூணு ரூபான்னு சொல்லணும்ண்ணா. முன்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம்
ஆ மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா. இது ஒரு ரெண்டாவது கண்ணு மாடுண்ணா. இது லோ பட்ஜெட்டான மாடு தான். இது வந்து தலைச்சனுக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் கரை வந்ததுண்ணா. இது ரெண்டாவது கண்ணு ஆறு பல்லுங்கண்ணா. ம் நல்லா மடிக்கலை, நல்லா நல்லா மடித்தார். நம் பால் ஆறு லிட்டர் கம்மி பால் வந்தாலும் நல்லா மடிக்கல. இந்த இந்த மடியில நிறம் தர இருக்கும்னா மடியில் நிறம் தான் இந்த நிறம் தான் உடம்புல நிறம். இது நல்லா கறக்கும்னா தீனி கொஞ்சம் செல்வாக்கு கம்மியாக இருக்கிற இடத்துல இருந்ததுனால மாடு கொஞ்சம் நீர் கம்மியாக தெரியுதுன்னா, இல்லைன்னா பாஞ்சு லிட்டரே வரக்கூடிய மாடு. இது பாஞ்சு லிட்டரே சொல்லலாம், நம்ம அவ்வளோ சொல்ல வேண்டாம்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அந்த மாடு. இதோட விலை வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுண்ணா. முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி ஆயிரம் நூறு குறைச்சி பண்ணிக்கலாம். சொல்கிற விலையில ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா மேய்ச்சல் முறையை பேச இது நல்லா பேச பிடிக்க லேடிஸு லேடிஸும் பேசிக்கலாம், வீட்டு யூஸுக்கும் ஆகும். ஒரு கம்மி பட்ஜெட்டில் எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது உதவியாக இருக்குங்கண்ணா, நல்லாயிருக்கும்.
நல்லா மடிக்கல் பாருங்க, புறநாள் பாருங்கண்ணா. இங்கே பாருண்ணா, இங்க பாருண்ணா. நல்லா இன்னும் ஒரு பத்து நாள் டைம் ஆகும்ண்ணா. நல்லா மடிக்கல் வரும். நல்லா மடி இன்னும் இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது.
கண்ணு போடுறதுக்கு பத்து நாள் இருக்கு.
மடி இப்பயே நல்ல மடிங்க.
இது என்ன ரகத்துல வரும்?
இதாண்ணா, இது நல்லா ஜாதி மாடுண்ணா, நல்லா சிந்து கிராஸ். இது வெயிலுக்கு மழைக்கு ஃபேட் எசனப்பு எல்லாத்துக்குமே நல்லா நல்லா டெஸ்ட் வரும். வெயிலில் பொழுதுக்கும் வெயில் கிடந்தா மூச்சு வாங்காது.
சுழி பார்க்குறவங்களுக்கு எல்லாம்.
ஆ சுழி நல்லா பாருண்ணா, நடுமுது சுழிண்ணா, அசு கசு இல்லை பாருங்க, தள்ளி தான் இருக்குது. அசு இல்லை, நடுமுது சுழி, நெத்தியில் ஒரு சுழி. சுழி சுத்தம் குறைப்புழு எந்த தவறும் இல்லாத நம்ம எடுத்து கொடுப்போம். என்கிட்ட வாங்கின மாடு பரவாயில்லன்னு அவங்களும் வளர்ச்சி அடையணும், அவங்களால நாங்களும் வளர்ச்சி அடையணும். அவங்க மாடு ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு வாங்கிட்டு போய் வச்சுக்கிட்டு பால் கண் ஊற்றி கொஞ்சம் முன்னேற்றமாக இருந்தால் அவங்களும் கஸ்டமரும் நம்மள்கிட்ட இவங்க போய் நாலு பேர்த்துக்கு சொல்லி இந்த மணிகிட்ட வாங்கிட்டு போன மாடு பரவாயில்ல அப்படின்னு இவங்க நாலு பேர் சொல்லி பரவாயில்லன்னா அவங்க இன்னும் நாலு பேர் வந்து வாங்கினாங்க எங்கள்கிட்ட. அவங்களோட திருப்தி எங்களுக்கு திருப்திங்க.